Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான இயற்கை எழில் மிகுந்த வில்லேஜ் vlog. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்டோட நிலத்துல இருக்கிற வீட்டையும் வீட்டை சுற்றி இருக்கிற இயற்கை சூழல்கள் எல்லாத்தையும் தான் பார்த்து ரசிக்க போகிறோம். ஸோ பொதுவாகவே குழந்தைகளை இந்த மாதிரி விவசாயம் பண்ணுற இடத்துக்கு கூட்டு போகிறப்ப விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, விவசாயம் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வரும். இயற்கை சூழல் மிகுந்து இருக்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி எல்லாமே வளர்க்குறாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷான மேங்கோஸ் பாருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சமைக்கிறதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே அழகான ஒரு நாய்க்குட்டி இருக்கு. ஸோ குழந்தைகள் எல்லாம் அது கூட விளையாடிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லு சந்தியா. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோழிகளுக்காக கட்டப்பட்டிருக்கிற சின்ன வீடு, கோழி கூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கு. வாங்க அங்கே போகலாம். ஸோ ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்னோட ஃப்ரெண்ட் மிஸ்ஸஸ் வசந்தி. ஸோ இவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே ரொம்ப சூப்பராக பிரியாணி பண்ணுறவங்க. ஸோ பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வாங்க நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக மரத்துக்கு கீழே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா reduce, reuse, recycle principle use பண்ணி என்னோட ஃப்ரெண்டோட அப்பா அவரே பண்ணது இது. ஸோ சமைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருப்போம். ஸோ இவர் தான் மிஸ்டர் ஸ்ரீனிவாசன் நிலச்சுவாந்தார். அவரோட ஒய்ஃபு மிஸ்ஸஸ் சந்தியா ஸ்ரீனிவாசன்.
Mm, no, no. I'm looking down from up in the sky. I Don't quite get how I've been without you for all this time. Good God, I'm bent out of shape now. You got a body like a model. You got a body that you always flaunt. Open up a bottle, and baby, you can have whatever you want. You taste so sweet, I can't help myself. You like candy, you like liquid honey. You taste so sweet, I can't help.
So எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போகிறோம். ஸோ இதுதான் அந்த பிளேஸ். இது பார்த்திங்கன்னா மேன்மேட் பாண்டு தான். ஸோ இவங்க வளர்க்குற ஆடு மாடுகள் தண்ணீர் குடிக்கிறதுக்காக வந்து இவங்களே ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கின பாண்ட் இது. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த பாண்டில் குளிக்காமல் பிள்ளைங்க வரவே மாட்டாங்க. ஸோ சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
அக்கா இலைங்கக்கா. அவங்க சாப்பிட்ற மாதிரி இல்லை போல, அதனால சொல்றான்.
ஸோ மரத்தடியில் உட்காந்து சுட சுட பிரியாணி சாப்பிட்ற சுகமே தனிதாங்க.
இப்போ ஒரு சூப்பர் சுவாரஸ்யமான சம்பவம் பார்க்க போகிறீங்க. அவங்க வீட்டில் வளர்க்குற ஆடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றத பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட்டு நாங்கள் பிலீவ் பண்ணல, பாருங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஊட்டி விட்டால் எவ்வளோ அழகாக சாப்பிடுதுன்னு. ஸோ எப்போவுமே பிஸியாக இருக்கிற இந்த சிட்டி லைஃப்பை விட இந்த மாதிரி இயற்கையோடு ஒன்றி சிம்பிளாக வாழற கிராமத்து வாழ்க்கையை மிஞ்ச எதுவுமே கிடையாது. ஸோ இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dr Vembuli Varadaraj. பாய்.